பயமே நித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறைவா இறைவா நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய மகே, ஓம் நமச்சிவாய மகே, ஓம் நமச்சிவாய மகே. சக்தி கிரேதா திரேதா துவா என்று கலியுகத்தில் சென்று பார்க்கிற பொழுது சத்தழிந்து பட்டதை, நீரழிந்து பட்டதை, நேர்மடைந்து பட்டதை, தர்மம் அழிந்து பட்டதை.
சுவாமி,
இந்த பூலகத்தில் தெய்வ சக்தி நிலைநாட்டி விட்டு நான் கைலங்கிரி மலையில் வந்து அமர்ந்திருக்கிற பொழுது நார்த்தாமலை தென்புறமாக தெலுங்கு ஆவரி சீமை அழக்கூடிய அந்த கூத்தாட்சி பள்ளம் கோபுரக்கத்தால வளத்திலிருந்து ஒரு மையச அரக்கராகப்பட்டவள் தாங்களுக்கு முன்பதாக அக்கினி வளர்த்தி அருந்த புரிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது என்னுடைய தவத்தை விட்டு கீழே இறங்கி வந்து பக்தா தாங்களுக்கு முன்பதாக அக்கினி வளர்த்து அருந்த புரிந்த காரணம் என்ன என்று கேட்டு அதற்கு அண்ணவன் தெரிவித்தான். முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஏழு ரிஷிமார்கள், கிருபர் என்று சொல்லக்கூடிய யாருமே அரக்கர் கொண்டு தெரிவித்து விட்டார்கள். இருப்பதே நான் ஒருவன், எனக்கு சாகாத வரம் என்று கேட்டான். ஒரு மனிதனாகப்பட்டவன் பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று நிச்சயமாக இருக்கும். தாங்களுக்கு சாகாத வர வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட வர வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அண்ணவன் தெரிவித்தான், இந்த பூலோகத்தில் அறுபது வயதான மூதாட்டி வயிற்றில் ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தை பிறந்து ஏழு எல்லைகள் காவல் தெய்வமாக அமர்ந்து ஒரு உருவம் பெற்று வந்தால் என்னுடைய உயிரை பழிவாங்கும் என்று அவன் சாகாத வரத்தை கேட்டான். சரி என்று கொடுத்து விட்டு வரத்தை பெற்று சென்றவன் தனக்கு நிகர யாரும் இல்லை என்று நானே கடவுள் நானே தெய்வம் என்று ஆலயங்களை இடிக்கின்றான், ஆண்கள் அழிக்கின்றான், கன்னி பெண்கள் மீது சூறையாடி வருகின்றான். சக்தி ஆண்டவனை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் தான் முடியும். சக்தி
சுவாமி, நாம் என்ன செய்ய வேண்டும் கூறுங்கள்.
சக்தி, இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும். எங்கே என்றால் இந்த பூலோகத்தில் நூத்தி ஏழு அவதாரம் எடுத்திருக்கிறார் அல்லவா? நூத்தி எட்டாவது அவதாரமாக எப்பொழுது நான் என்னிடத்தில் ஒரு வரத்தை கேட்டாய் அல்லவா? இப்பொழுது அதற்காக நேரம் வந்துவிட்டதை. இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறந்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து ஏழு எல்லைகள் காவல் தெய்வமாக சென்று அமர வேண்டும். சக்தி சக்தி
சுவாமி, எங்கு பிறக்க வேண்டும், எக்குலத்தில் பிறக்க வேண்டும் என்று தாங்கள் கூறிவிடுங்கள்.
சக்தி, இந்த பூலோகத்தில் எங்கே பிறக்க வேண்டும், யாருக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்றால் நார்த்தாமலை தென்புறமாக தென்காவரி சீமையை அளக்கூடிய அந்த கோட்டை பெருமாளுக்கும் தன்னுடைய மனைவி கோட்டை கருப்பாய்க்கும் திருமணமாகி அறுபது ஆண்டு காலமாக போகின்றது. உன்னுடைய அன்னையாகப்பட்டு அந்த ஆயிரம் மணிமாட்டுக்காரன் அழகுமலையானை தஞ்சப்பட்டு தரிசனம் செய்து வருகின்றார்கள். அந்த அழகுமலையார் கிருபை.
என்னுடைய சக்தியால் இந்த உலகத்தில் மரண பிறப்பாக பிறக்க வேண்டும். ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தை பிறந்து ஏழு எல்லையிலே காவல் தெய்வமாக சென்று அமர வேண்டும் சக்தி.
சுவாமி, கோட்டுவிளை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஏழு பெண் மகளாக பிறக்க வேண்டுமா? சுவாமி, ஏழு பெண் மகளாக பிறந்து எங்கெங்கு அமர வேண்டும் என்று அதுவும் தாங்களே கூறிவிடும்.
சக்தி, ஏழு பெண் குழந்தை பிறந்து ஏழு எல்லையிலே காவல் தெய்வமாக சென்று எங்கே எங்கே சென்று அமர வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக அந்த நாட்டமலை எல்லையில் நாட்டமலை மற்றும் மாறி சென்று அமர வேண்டும் சக்தி. இரண்டாவது பிறப்பாக திருவம்பூர் எல்லையில் திருவம்பூர் முத்து மாரியக சென்று அமர வேண்டும் சக்தி. மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்து மாரியக சென்று அமர வேண்டும் சக்தி. நான்காவது பிறப்பாக அந்த இருளை பற்றி மந்தையில் இதை பற்றி முத்து மாரியக சென்று அமர வேண்டும் சக்தி. ஐந்தாவது பிறப்பாக வைத்தோர் எல்லையில் வைத்தோர் முத்து மாரியக சென்று அமர வேண்டும் சக்தி. ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்து எல்லையில் கரும் மாரியாக சென்று அமர வேண்டும் சக்தி. இந்த ஆறு கன்னிக்கு இளைய கன்னியாக அந்த காவேரி தன்னுடைய தாலியாகப்பட்டது நிலைத்திருக்க வேண்டும். மஞ்சள குங்கும
திருப்பூர் முத்துமாரியாகவும், பொன்னியூர் முத்துமாரியாகவும், இருந்திரப்பட்டி முத்துமாரியாகவும், வைத்தூர் முத்துமாரியாகவும், கண்ணபுரம் முத்துமாரியாகவும், சமயபுரம் முத்துமாரியாக பிறந்து அங்கங்க வந்து வருகை.
இப்பொழுது தலையில் தலையில் வைமா, தலையில வை, என்னமா ஆட்டிக்கிட்டு இருக்கிற நீ தலையில வை. அண்ணே, இந்த இளைஞர் பாருங்க, முன்னாடி கம் இந்த மண்ணாங்கட்டி இருக்குல்ல, இதெல்லாம் ஓரத்துல ஒதுக்கி விடுங்க. இந்த வாட்டருக்கு இந்த கட்டிகள் எல்லாம் ஒதுக்கி விடுங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க. அதை எடுத்து போட்டுருங்க. எல்லாமே கை தட்டுங்க. ஆண்கள் எல்லாம் வீசில விசில் அடிச்சு பெண்கள் எல்லாம் அப்படியே கைதட்டி கொலை போடுங்க. மனிதனுக்கு வெக்கப்படலாம், ஒரு தெய்வத்துக்கு வெக்கப்படக்கூடாது. எல்லாம் கைதட்டி விசில் அடிங்க. மகனே, உன்னுடைய தாய் உமா மகேஸ்வரர் இந்த பூலகத்தில் மானிட பிறப்பாக பிறந்து மக்களோட மக்களாக வாழ்ந்து அந்த ஏழு வெள்ளியில் எல்லையில் சென்று காவ தெய்வமாக அமரப்போகின்றார். ஆகினால் இந்த ஏழு கிரகங்களுக்கு மக்கள் மீது அருளாக வைத்து உயிர் உண்டாக்கி தர வேண்டும்.
Hello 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 hello.
இப்பொழுது
அப்படி ஆகட்டும் தந்தையே. Hello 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 hello. அருள் கொண்டு ஆடி வரக்கூடிய வேளையிலே ஆத்தா யாரு மேல வேணாலும் சாமி வந்து ஆடி வரலாம். யாருக்கு அருள் வந்தாலும் சரி, தயவு செய்து பிடிக்க வேணாம், விடுங்க, அருளாக ஆடி வரட்டும். சாமி வர்றவர்களுக்கு கொஞ்சம் மேடைக்கு நேரா வழியை விடுங்க. வர்ற தெய்வம் எல்லாம் முன்னாடி ஆடி வரட்டும். ஆடி வர்ற தெய்வம் பொறுமையை ஆடி வரணும். கீழே மேல விழுகாம உருண்டு விரண்டு ஆடக்கூடாது. மக்களை காக்கக்கூடிய தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம் நீதி என்றால் கீழே மேல விழுகாம பொறுமையை நின்று ஆடணும். சாமி வந்தா யாரையும் பிடிக்க வேணாம், விடுங்க, அருளாக ஆடி வரட்டும். ஆத்தாவை அருளாக அழைக்கும் பொழுது எல்லாரும் கைதட்டு குழவை போட்டு விசிலடிச்சு ஆறாம செய்யுங்க.
ஏன்னா தெய்வத்துக்காக எவ்வளவு தூரம் கைதட்டி குழம்பு போட்டு விசிலடிச்சு ஆராவரம் செய்யறோமோ அவ்வளவு தூரம் நம்ம குடும்பத்துக்கெல்லாம் நல்லது. அதனால வெக்கப்படாம இருக்கக்கூடிய பத்து கோடி பொதுமக்கள் கைதட்டி குழம்பு போட்டு விசிலடிச்சு ஆராவரம் செய்யணும். ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்பட்டாலும் தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. இந்த ஏழூர் எல்லாம் முத்துமாரி கரகத்தையும் திருமணமாகாத குழந்தைங்க மட்டும்தான் அருள் கொண்டு ஆடி இந்த கரகத்தை எடுக்கணும். ஐயா விழா கமிட்டியாளர்கள் இந்த பெரிய வீடு இருக்க கரகத்தை வாங்கி இந்த குழந்தைகள்ட்ட கொடுங்க. ஏழு கரகத்தையும் திருமணமாகாத குழந்தைகள் தான் அருள் கொண்டு ஆடி இந்த கரகத்தை எடுத்து ஆடணும். கொடு கொடு கொடு, பொறுமையா ஆடு சாமி, கீழே மேல விழுகாம பொறுமையா நின்று ஆடணும். தாயே, இத்தனை பெரிய கூட்டத்தில் உன்னுடைய பிள்ளை யார் என்பதை காண வேண்டும். உன்னுடைய சக்தி என்ன என்பதை இந்த ஊர் மக்கள் அறிய வேண்டும். வெள்ளுக்கு ஓடி வா, ஆடி வா தாயே. ஆளு ஆளு அருள் கொடுக்கும் அன்னையே,
தாயே
அன்னை உமையவளே,
ஓடோடி வாமா, ஓடோடி வாமா.
ஆதிபரா சக்தியே. பொறுமை பொறுமை, எல்லாம் உட்காருங்க, மத்தவங்க உட்காருங்க.
உட்காரு உட்காரு உட்காருங்க, கீழே உட்காருங்க. சாமி ஆடி வர்றவங்களை தவிர மத்தவங்க எல்லாம் உட்காருங்க,
அம்மா சாமி ஆடி வரவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வழியை விடுங்க, அவங்க நேரா மேடைக்கு வந்துருவாங்க. மத்த யாரும் எந்திரிக்க கூடாது. உட்காரு உட்காரு உட்காரு, அப்படியே உட்காருங்க, உட்கார்ந்து வாங்க, அப்பதான் எல்லாத்துக்கும் தெரியும்.
கீழே உட்காருங்க.
உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. அம்மா ஓடி வா தாயே. நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே முத்துமாரி ஓடி வாமா. குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா.